Material management. Material என்றாலே நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல் பொருள்கள் தான். அது இரும்பாக இருக்கலாம், வேறு எந்த விதமான பொருட்களாகவும் இருக்கலாம். அதை நிர்வகிப்பது தான் இந்த மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட். இதற்கென்று பல தெரிந்து கொண்டு அதை வைத்து அவர்கள் பல வேலைகளை செய்கிறார்கள். Material management நமக்கு பல இடங்களில் Warehouse என்று சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் அங்கே வைத்து அவற்றை விநியோகிப்பது தான் அந்த மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட். இந்த பூமியே பொருள்களால் ஆனதுதான். பொருள்கள் என்று சொல்லும் பொழுது அதை எப்படி வகைப்படுத்தலாம் என்றால், மலைகள், அது அசையாமல் அங்கே இருக்கும் மலைகள், கனிமங்கள். கனிமங்கள் என்றால் இரும்பு தாதுக்கள், தாமிரம், வெள்ளி, பிளாட்டினம், தங்கம், இது போன்றவைகள்தான். இவற்றையெல்லாம் எடுத்து அதை ரிஃபைன் பண்ணி, அதாவது சுத்தப்படுத்தி அதை மற்றவர்களுக்கு விநியோகம் செய்வதுதான் மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட். பொதுவாகவே ஒரு கிராசரி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு போனால் அங்கே மளிகை பொருள்கள், சாப்பிடக்கூடிய பொருள்கள் இருக்கும். வீடு கட்ட வேண்டுமா, அங்கே இரும்பு குழாய்கள் இருக்கும், பிளாஸ்டிக் குழாய்கள் இருக்கும், பூட்டு இருக்கும். நமக்கு வேண்டிய அனைத்துமே அங்கே இருக்கும். பெரும்பாலும் இரும்பினால் ஆனது அல்லது சிமெண்டினால் ஆனது. தங்க நகை இருந்தாலும் அவை எல்லாமே இந்த பிரிவில் அடங்கும், மெட்டீரியலுக்குள் வரும்.
இப்படித்தான் இந்த மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட் பற்றி பலர் இருக்கிறார்கள். சிலர் அந்த புக் அக்கவுண்டன்சி என்று சொல்லக்கூடிய இந்த வங்கியை வைத்து நிர்வாகம் பண்ணுபவர்கள். அது மெட்டீரியலில் வராது. ஆனால் ஒரு குடோன் என்று சொல்லக்கூடிய பேப்பராக இருக்கட்டும் அல்லது தேவையற்ற பொருட்களாக இருக்கட்டும், இரும்பாக இருக்கட்டும், தகரமாக இருக்கட்டும், அது எதுவென்றாலும் அதையெல்லாம் ஒரு பாதுகாப்பாக வைத்து அதை வேண்டுபவர்களுக்கு கொடுப்பதுதான். மூர் மார்க்கெட்டில் அப்படி இருந்தது. இன்றளவும் வேறு இடத்தில் அதை மாற்றியுள்ளார்கள். சென்னையில் வசிப்பதால் சுமார் 50 வருடமாக நான் இங்கே இருக்கிறேன். அதனால் நான் சொல்லக்கூடிய பதிவுகள், காணொளிகள் சென்னை சுற்றிலும் இந்தியா சுற்றிலும் உலகத்தை சுற்றியுமே இருக்கும். ஏனென்றால் பல இடங்களுக்கு சென்று வந்ததால் அந்த அனுபவத்தின் வாயிலாக இதையெல்லாம் நம்மால் பலருக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. நம் வீட்டிலே ஒன்று இல்லை என்றால் உடனே போய் வாங்கி வந்து விடுகிறோம். ரத்னா ஃபேன் ஹவுஸ், நமக்கு ஃபேன் வேண்டுமா, மீன் விசிறி வேண்டுமா, அங்கே போனால் வாங்கிவிடலாம். செம்புதாஸ் ஸ்ட்ரீட் என்று ஒன்று பாரிமுனையில் இருக்கிறது. இரும்பு பொருள்கள் எல்லாமே கிடைக்கும் அங்கு. அதுபோல் ஹார்ட்வேர்ஸ், வீட்டுக்கு தேவையானது எல்லாமே அங்கே கிடைக்கும். இதெல்லாம் நிர்வாகம் பண்ணுவது, வாங்குவது, அதை விற்பது, அதுதான் அந்த மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட். நான் எல்லாவற்றையும் சொல்லவில்லை, சிலவற்றைத்தான் சொல்லுகிறேன். எனக்கு தெரிந்தது எவ்வளவோ அவ்வளவுதான். நான் மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட் படிக்கவில்லை. சோஷியல் சயின்ஸ் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த தகவலைத்தான் இதன் மூலம் தெரிவிக்கிறேன். இதற்கென்று பல எக்ஸ்பர்ட்டுகள் இருக்கிறார்கள், அனுபவசாலிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சொல்ல முடியும். எனவே இந்த வீடியோவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இங்கே ஒரு கடை இருக்கிறது, டீ பாய், ரூபா 10, ஜிஞ்சர் டீயா 15, லெமன் டீயா 20, ஃபில்டர் காஃபி, லெமன் டீ, அப்புறம் செம்பருத்தி, ரோஸ் டீ, சாண்ட்விச், இப்படி பல பொருட்களை இங்கே கடையில் வைத்துள்ளார்கள். அது விளம்பர பலகை தான்.